அனைவருக்கும் வணக்கம் மக்களே. நான் Karthikeyan, Kanshiga click YouTube channel மூலியமாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இது ஒரு அவசர பதிவு. இந்த வீடியோவை தயவுசெய்து எல்லாருமே பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்து கண்டிப்பாக பயன்பெறணுங்கிறது என்னுடைய மிகப்பெரிய ஒரு ஆவல். எல்லாரும் பயனடைஞ்சு ஆரோக்கியமான நல்ல ஒரு செல்வ செழிப்போடு இருக்கணும், எல்லா விஷயமும் பாசிட்டிவாகவே நடக்கணும், நல்லதாகவே நடக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் இந்த இந்த பதிவை நான் பதிவிடுறேன். இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தைப்பூசம் திருநாள் திருவிழா இருந்தாலுமே கூட அது கூட இப்போ வந்து இன்னொரு விஷயமும் சேர்ந்து வருது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த தை மாதம், இந்த தை மாதத்தில் உத்தராயண காலத்தில் வரக்கூடிய முதல் பௌர்ணமி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்தோடைய வசிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரபஞ்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அபரிவிதமான சக்திகள் வெளிப்படும். ஸோ இந்த சக்திகள் வெளி வெளிப்படும் போது நாம் ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை நம்ம மனசில் தோன் நம்ம ஒரு நல்ல விஷயம் பண்ணுறோம், இந்த விஷயம் வந்து நம்மளுக்கு நீண்ட நாள் நடக்கலை, இந்த விஷயம் நம்மளுக்கு சாதகமாக அமையணும், நம்மளுக்கு எல்லாமே நல்லதாக அமையணும் அப்படிங்கிறத விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் இன்றைய நாட்களை மட்டும் தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக இந்த விஷயத்தை கட்டாயம் பண்ணுங்க. இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணுறதுனால உங்களுக்கு உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த எண்ண ஓட்டங்கள், எண்ண அலைகள் மற்றும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லதே நடக்கணும், பாசிட்டிவ் திங்கிங்கில் இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் நடக்கணும், இந்த பொருள் கிடைக்கணும், இவ்வளோ விஷயங்கள் நடக்கணும் அப்படிங்கிற ஏதாவது உங்களுடைய மன எண்ணங்கள் இருக்கு இல்லையா, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள் இன்னைக்கு. இந்த நாட்களை இந்த டைமை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த டைம் வந்து தவற விட்டுறாதீங்க. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா இது நீங்கள் திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பௌர்ணமி அப்போ தான் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உத்தராயண காலத்தில் வரக்கூடிய முதல் பௌர்ணமி அப்படிங்கிறனால இது ரொம்ப ரொம்ப விசேஷமான பௌர்ணமின்னு கூட சொல்கிறாங்க. ஏன்னா தைப்பூசத்தோடய சேர்ந்து வருது. இந்த தைப்பூசத்தோட சேர்ந்து வருவதனால இந்த பௌர்ணமியோடைய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாதாரண நாட்களை விட இந்த பௌர்ணமியில வந்து தெய்வ தரிசனம் சிறந்த பலன்களை நிறையா கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமியில விரதம் இருந்து வழிபாடு செய்தால் எண்ணற்ற பலன்களை பெறலாம் அப்படிங்கிறது ஐதீகம் சொல்லுது. அது அது மட்டும் இல்லாமல் பல பலரும் அறிந்த ஒரு விஷயம்தான். இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமியில மலை மீது பிரபஞ்ச சக்தி அதிகமாக கிடைக்கும். பௌர்ணமியில கிரிவலம் வர்றது, விரதம் மேற்கொள்வது போன்ற செயல்களை செய்யறதுனால மனதை தூய்மையாக வச்சுக்கிட்டோம்னா அப்படின்னா மனசு தூய்மையாக இருந்தாவே இறைவன் தானா உங்களை தேடி வந்துடுவாருங்க. வேற எந்த இதுக்கும் நம்ம பயப்பட வேணாம். இறைவன் நம்ம கிட்ட வந்துட்டாவே நம்மளுக்கு எல்லா விஷயமும் சாதகமாகவே நடக்கும். ஸோ இந்த பௌர்ணமியில பௌர்ணமியில் முழு நிலவு தரும் பிரகாச ஒளி உங்கள் மனதிலும் உங்கள் வாழ்விலும் ஏற்பட்ட பௌர்ணமி வழிபாட்டை நம்ம மேற்கொள்கிறோம். அதாவது நம்ம மனசுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பௌர்ணமியோடைய ஒளி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலே விழ நம்ம உடம்புல படுறதுனால, நம்ம மேலே விழுறதுனால சந்திர பகவான் இருந்து வரக்கூடிய அபரிவிதமான சக்தி, அதாவது முன்னோர்கள் சொல்லுவாங்க, இந்த பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவான்கிட்ட இருக்கக்கூடிய அமிர்த கலசங்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பாற்கடல் கடையும் போது அமிர்தம் வெளியே வந்துச்சு இல்லைங்களா, அந்த அமிர்தம் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கக்கூடிய நேரம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பௌர்ணமி நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா அமிர்தம் வந்து அபரிவிதமாக பொங்குறதுனால உங்களுக்கு பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து அபரிவிதமான சக்திகள் நிறைய கிடைக்கும். ஸோ இந்த இந்த நாட்களை வந்து பார்த்தீங்கன்னா மிக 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 சக்தி வாய்ந்த பிரபஞ்ச வசிய நாள்னு கூட சொல்லலாம். அதாவது அனைத்து அனைத்து வகையான விஷயமும் உங்களுக்கு சாதகமாக மாறணும். அது அந்த உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய நாட்கள், நேரம், இரவு, இது எல்லாமே இன்னைக்கு தாங்க. வேற ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் உங்களுக்கு ஒரு மந்திரம் ஒன்று சொல்லித்தரேன். இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக இரவு பதினோரு மணி பதினோரு நிமிடத்து அப்போது இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு பதினோரு முறை சொல்லணும். நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்கிறதுனால உங்களுக்கு உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படாமல் நிராகரித்து தள்ளி தள்ளி போன விஷயங்கள் எல்லா ஒரு விஷயமும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமியில் விரதம் இருந்து வீட்டில் விளக்கேற்றி நெய் நெய் தீபம் ஏற்றி தெய்வத்தை வழிபட வழிபட வாழ்வில் சகல விதமான வளங்களும் பெறலாம் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் சொல்கிறாங்க. அதாவது நம்மளுடைய தமிழ் மாதங்களில் சித்திரை முதல் பங்குனி வரை, அதாவது பன்னிரெண்டு மாசத்துல பன்னிரெண்டு மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு வகையான ஒவ்வொரு மாதத்துலையும் ஒவ்வொரு தமிழ் மாதத்துலையும் வரக்கூடிய பௌர்ணமியானது அந்த பௌர்ணமியில நம்ம இந்த மாதிரி முறையில நம்ம வழி தெய்வங்களை நம்ம வழிபடுவதன் மூலம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனம் தானியம் சேல் சேர்றது, திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகிறது, குழந்தை இல்லாத பாக்கியவங்களுக்கு குழந்தை குழந்தை பாக்கியம் வர்றது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த பௌர்ணமியில நம்ம வழிபடுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அம்மாவை குளிர்விச்சு அவங்களுடைய நல் ஆசியை பெறுவதற்கு உண்டான ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் இந்த பௌர்ணமி நாட்கள்ல நடக்கும். ஸோ பௌர்ணமி என்பது வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த நாள் தான். இந்த சிறந்த நாட்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கிரிவலம் வர்றது பண்ணலாம், திரு ஆலய தரிசனம் செய்யலாம், திரு கோபுர தரிசனம் செய்யலாம், ஸ்ரீ பெருமாள் திருக்கோயிலில் நடைபெறும் ஸ்ரீ சத்தியநாராயண பூஜையில் பங்கு கொள்ளலாம், காலத்தை நிர்ணயம் செய்யும் ஸ்ரீ கால பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபடலாம், சிவபெருமானை வழிபடுவது இன்னும் சிறப்பு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு தைப்பூச திருநாள் இருக்கிறனால முருகப்பெருமானை வழிபடுவதும் இன்னும் சிறப்பு. மற்றும் மகான்களின் தரிசனம் சிறப்பான பலன்களையும் தரும். இந்த இந்த தை மாசம் வரக்கூடிய பௌர்ணமியில குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி விஷயத்தை, தை மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் விரதம் இருந்து வீட்டில் விளக்கு ஏற்றி சூரிய பகவானை வழிபட்டு வெள்ளை பாயாசம் நெய்வேத்தியம் படை படைத்து வழிபட்டால் ஆயுள் விருத்தியாகும். தை மாதம் வரும் பௌர்ணமியில் திருவிடைமருதூர் திருக்கோயில் தைப்பூசம் மிகவும் சிறப்பாக நடக்கும். இந்த தைப்பூச திருவிழால நம்ம கலந்துக்கிட்டோம் அப்படின்னா முருகனுடைய அருட்கள் முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்போ நான் உங்களுக்கு அந்த பதினோரு மணி பதினோரு நிமிஷத்துக்கு உங்களுக்கு பதினோரு முறை சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை நான் உங்களுக்கு நான் சொல்றேன். ஏன் இன்னைக்கே நாம சொல்லணும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நாட்கள் திதி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல பிப்ரவரி மாதம் பதினொன்னாம் தேதி, அதாவது இப்போ சாயந்தரம், அதாவது மாலை ஆறு ஐம்பத்தி ஆறுல இருந்து நாளைக்கு இரவு ஏழு மணி இருபத்தி மூன்று மணி வரைக்கும் பௌர்ணமியோடைய திதி இருக்குது. ஸோ இந்த திதியில வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி வந்து தன்னுடைய முழு பிரகாசத்தையும் வெளிச்சத்தின் மூலியமாக நம்மளுக்கு கொடுக்குறாரு. ஸோ இந்த வெளிச்சத்தை நாம கிரகிக்கும் போது நம்மளுக்கு அபரிவிதமான சக்திகள் கிடைக்கிறது மட்டும் இல்லாம நாம நினைச்சது எல்லாமே வந்து கம்பல்சரி நடக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்கும். இது என்னடா இவங்க டெய்லியும் இப்படியே சொல்றாங்களே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்களே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இந்த விஷயத்த ஒரு நாள் மட்டும் நீங்க பண்ணா பத்தாதுங்க. நீங்க மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில நான் எங்களுடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்றதுனால உங்களுக்கு இந்த ஒவ்வொரு ஆன்மீக பதிவும் நான் உங்களுக்கு பதிவு பதிவிட்டுட்டே இருப்பேன். ஸோ இந்த பதிவுல நீங்க கவனிக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமியில நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்த நீங்க பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா குறைஞ்சபட்சம் ஆறு மாதம் அல்லது ஒன்பது மாதம் ஒன்பது மாதம் பௌர்ணமிக்குள்ளார நீங்க வேண்டக்கூடிய விஷயங்கள், நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் கம்பல்சரி நிறைவேறும். குறிப்பா இன்னைக்கு ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த உத்தராயணத்துல வரக்கூடிய முதல் தை மாத பௌர்ணமி, ஆஹ் அது மட்டும் இல்லாம இன்னைக்கு தை இருபத்தி ஒன்பது, இரண்டும் ஒன்பதும் கூட்டினா பதினொன்னு. ஸோ பதினொன்னு பதினொன்னு அப்படிங்கிற எண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான எண்ணு. இருக்க இருக்கிற எண்களிலேயே ரொம்ப விசேஷமான எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் தான். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மணி பதினோரு நிமிடம், அதாவது பதினொன்று பதினோரு மணி பதினோரு ம பதினோரு மணி பதினோரு நிமிடம் இரவு. இந்த இந்த இரவுல வந்து பார்த்தீங்கன்னா நிலவானது தனது முழு பிரகாசத்தையும் வெளிக்கொணரும். அதாவது தான் கிட்ட இருக்கக்கூடிய சந்திர பகவான்கிட்ட இருக்கக்கூடிய அமிர்தமானது அபரிவிதமா பொங்கும். அந்த பொங்குறனால வந்து பார்த்தீங்கன்னா அது மூலியமா வரக்கூடிய பிரபஞ்ச சக்தியை நாம் மனித ஆன்மாவானது நம்மளுடைய ஆறாவானது எதிர்கொள்ளும், கிரகிக்கும். கிரகிக்கும் போது நீங்க என்ன வேண்டுறீங்களோ அந்த விஷயம் கம்பல்சரி நடக்குங்க. ஸோ அந்த டைம்ல உங்களுக்கு அந்த பதினோரு மணி பதினோரு நிமிடத்துல உங்களுக்கு சொல்லக்கூடிய மந்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு எந்த விதமான காரியமா இருந்தாலும் சரி, உங்களுடைய மனசு முழு நம்பிக்கையோடைய முழு ஈடுபாட்டோட தெய்வத்தோடைய அனுகிரகத்தோட உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா சர்வ காரிய சாதகம் ததாஸ்து.
மீண்டும் சொல்கிறேன், சர்வ காரிய சாதகம் ததாஸ்து. இந்த மந்திரங்களை, இந்த வரியை நீங்கள் பதினோரு முறை சொன்னால் மட்டும் போதுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை, அபரிவிதமான நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்களே கண்குளிர பார்ப்பீங்க. இன்னைக்கு மறக்காமல் இதை செஞ்சிருங்க. நான் இந்த பதிவு நான் இப்போ போடுறேன், இது ஒரு அவசர பதிவு தான். நான் இதை நான் முன்னாடியே உங்களுக்கு நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கணும். நான் வெளி வேலைகள் இருந்தனால உங்களுக்கு என்னால் பண்ண முடியல. ஸோ இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் இமீடியட்டாக இதை பார்த்து, உடனடியாக இதை பார்த்து இதுக்கு உண்டான இதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு தவற விட்டுறாதீங்க. கண்டிப்பாக இது ஒரு முக்கியமான நாட்கள், முக்கியமான நேரம். கண்டிப்பாக எல்லாருமே பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய உற்றார் உறவினர்கள் அனைவருக்கும் இந்த ஆன்மீக பதிவை பற்றின விஷயங்கள் தெரியணும் அப்படின்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.